செல்லூர் ராஜு மற்றும் தம்பிதுரைக்கு ஆதரவாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து காட்டாமல் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு துளியும் தலைமை பண்பு இல்லாதவர் தான் எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு தோல்வி நிச்சயம் அப்படிங்கிறத ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு துளி கூட தலைமை பண்புங்கிறதே கிடையாது. அதிமுகங்கிற ஒரு மக்கள் இயக்கம், இந்த மக்கள் இயக்கம் வந்து தமிழக மக்கள் மத்தியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு ஆட்சி செய்திருக்கு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் அதனுடைய தலைமை பண்பு தான். இன்றைக்கி வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சித் தலைவி அம்மா அவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய ஆளுமை, அவர்களுடைய வலிமை, அவர்களுடைய மேலாண்மை திறன், அதெல்லாம் வந்து ஒரு தலைமை பண்புக்கு ஒரு அழகு. அதனால தான் வந்து முப்பது ஆண்டு காலம் வந்து ஆட்சி செய்ய முடிஞ்சது. இன்றைக்கி ஆட்சி செஞ்சு மக்களுக்கு பல திட்டங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்று வரைக்கும் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றியும் பேசாதவங்க யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் இயக்க இயக்கத்திற்கு ஒரு தலைமை பண்புல இருக்கிறேன்னு சொல்கிறவர் இன்னைக்கு அவர்கிட்ட என்ன இருக்குது? ஆணவமும் கடும் கோபமும் இழிவாக நடத்துகிற இந்த குணாதிசயங்களை கொண்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இவர் அதிமுக தலைமைக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விகளை வந்து சந்திச்சுட்டு வருது. இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து மதிப்பளிக்கக்கூடியவங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்டர்களுடைய கருத்தை கேட்டு தான் எந்த மாதம் ஒரு முடிவுகளையும் வந்து எடுக்கக்கூடிய ஒரு பண்பு இருந்தாங்க. ஒரு தொண்டர் வந்து வணக்கம் வச்சுட்டா அப்படின்னா அடுத்து வணக்கம் வைப்பாங்க. வணக்கம் வச்சுட்டாங்க திரும்பியெல்லாம் போக மாட்டாங்க. ஒரு அடிமட்ட தொண்டன் தன்னை பார்த்து ஒரு வணக்கம் வச்சுட்டாங்க அப்படின்னா எதிர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு வணக்கத்தை செலுத்திட்டு தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருந்தாலும் புரட்சி தலைவி அம்மாவாக இருந்தாலும் போவாங்க. அப்படிப்பட்டவர் கையில் அதிமுக இருக்கும்போது மாபெரும் வளர்ச்சியில் இருந்துச்சு. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி கையில் சிக்கியுண்டு பல தேர்தல்களில் தோல்வியை சந்திச்சுட்டு தான் வருது அதிமுக. இதையெல்லாம் குறிப்பிட்டு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரு, நம்ம தான் வந்து பொதுச் செயலாளர், நம்ம சொல் பேச்சை யாரும் வந்து தட்டி செல்லக்கூடாது, நம்ம சொல்கிறதா எல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஒரு அதிகார திமிரோடு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அதிமுக பல தோல்விகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி செல்லூர் ராஜு அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், அவர் இது மாவட்ட செயலாளராக இருக்கார், முன்னாள் அமைச்சர். இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போயிட்டு வர்றாரு. தேர்தல் சுற்றுப்பயணம் சொல்லிட்டு போனார் இல்லையா, அந்த காசுகளை கொடுத்து மக்களை கூட்டமாக கூட்டி நிப்பாட்டிட்டு அங்கே ஒரு வீர உரையாற்றினார் தெரியுமா? போகிற இடங்கள்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பேசக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. விழுப்புரத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நான் வந்து முதலமைச்சராக வந்தால் வாங்கி தருவேன் பாரு, காரைக்குடியில் போனால் அதெல்லாம் முடிஞ்சு போன கதை அப்படிம்பாரு. தொடர்ந்து அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு.
இப்போ அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும்போது ஒரு மாவட்ட செயலாளராக ஒரு முன்னாள் அமைச்சர், இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் ஒரு வரவேற்பை வந்து கொடுக்குறாரு கீழடியில். வரவேற்பு கொடுத்த பின்னாடி செல்லூர் ராஜு என்ன பண்ணியிருக்காரு, இப்போ பின் கதவை திறந்து மேலே ஏற முயன்றிருக்கிறாரு. அண்ணா அண்ணே நீங்கள் ஏறாதீங்க, நீங்கள் அடுத்த வண்டியில் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் செல்லூர் ராஜு ஏறுவதற்கு அந்த அந்த வண்டியில் வந்து இடமே இல்லையா? இதில் வேற வந்து அதிமுகவில் இருக்கிற ஐடி விங் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, பின்னாடி ஆட்கள் இருந்தாங்க, பாதுகாப்பு இருந்தாங்க. பாதுகாப்புனா எடப்பாடி பழனிசாமி பின்னாடியே போவாங்க, வேற காரில் தானே போகணும், ஒரே கார்லேயே போயிட்டு இருப்பாங்க. இப்போ தலைவர்கள்லாம் போகிறாங்க, இப்போ ஸ்டாலின் அவர்கள் போகிறாங்க, முன்னாடி உட்காந்துருக்காரு, பின்னாடி வந்து முக்கியமான ஆட்கள் உட்காந்துருக்காங்க, இப்போ அதுக்கு பின்னாடி தான் வந்து பாதுகாப்புக்கு ஆட்களே போகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எதுக்கு வந்து ஏறாதீங்க ஏறாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, இவர் வந்து அதிமுகவை ஒன்றிணையணும்னு சொல்லி நினச்சவர் செல்லூர் ராஜு. ஒரு நாலு பேர் இருக்கும்போது அந்த இடத்துல என் வண்டியை ஏறாதீங்க அப்படின்னு சொல்லும்போது செல்லூர் ராஜனுடைய மனசு எப்படி வலிச்சிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? நம்ம வந்து வெளியில் எது வேணாலும் பேசலாங்க, அவங்க அரசியலே இருந்து ஊறி போனவங்க ஒரு ஒரு நாலு பேர் மத்தியில் நீங்கள் ஏறாதீங்க அப்படின்னா நம்ம பின்னாடி இருக்க நிர்வாகிகள்லாம் என்ன நினச்சிருப்பாங்க? நம்ம நம்பி வர்றாங்க இல்லையா, பின்னாடி நிர்வாகிகள் வர்றாங்க, தொண்டர்கள் வர்றாங்க, அப்போ இவருக்கு இதுதான் மரியாதையா அப்படின்னு சொல்லி நினச்சிட மாட்டாங்களா? அப்போ அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும், அவர் வந்து கூட்டிகிட்டு போயிருந்துருக்கணும். ஏறுங்கண்ணே, பின்னாடி ஏறுங்கண்ணே, நான் போவோம் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போயிருந்தா பரவாயில்ல. இதே இப்போ புரட்சி தலைவர் அம்மாவோ புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ இருந்தால் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்புங்கிறது இல்லை அப்படிங்கிறது சரியாக தெரியுதுல்ல. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டு நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டில் பக்கத்தில் வந்து தம்பிதுரை உட்காந்துருக்கிறார். அந்த தம்பிதுரை உட்காந்து ஏதோ ஒரு பேச வந்து முற்படும் போது சும்மா இருங்கண்ணே அப்படின்னு சொல்லி கையை தட்டுறாரு. அந்த இடத்துல தம்பிதுரை வந்து அவமதிக்கப்படுறாரு. ஏன் அவர் வந்து பேசக்கூடிய அளவுக்கு வந்து அவருக்கான தகுதி இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி பேசுறதுக்கு தகுதி வந்துச்சு? கட்சியை பிளந்தார், தொண்டர்களை தெருவில் நிப்புனாரு, பொதுச்செயலாளர் பதவியை அபகரிச்சார், இன்னைக்கு கட்சியை வந்து தொடர் தோல்வி கொண்டு வந்தார். இதுதான் அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி. இப்போ தம்பிதுரைக்குன்னு ஒரு தகுதி இருக்கு இல்லையா? அவர் வந்து இப்போ அரசியலில் வந்து நெடுங்காலமாக வந்து இருக்கிறவர், அவர் கட்சியில் ஒரு மூத்த முன்னோடி, அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் என்ன? இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் வந்து கரெக்டாக பேசிட்டு போகிறாரு. இல்லை இல்லை, ஏதோ ஒரு வகையில் வந்து உளறிட்டு தானே போகிறாரு. இப்போ மெகா கூட்டணினாரு, இப்போ வந்து கூட்டணிக்கு யாரும் வரலைன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து மக்களோட கூட்டணின்னு சொல்லிவிட்டு கீழே போயிட்டாரு. நாளைக்கு எதை பேச போகிறாருன்னே தெரியல. உட்கட்சி விவகாரங்களெல்லாம் நீங்கள் பேசாதீங்கன்னு செய்தியாளர் பற்றி பேசுகிறாங்க. நாலு சுவத்துக்குள்ளே நடக்கிற வரைக்கும் தான் அது வந்து உட்கட்சி. அது பொது வெளியில் வந்துட்டால் செய்தியாளர் வந்து கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லித்தான் ஆகணும். இதெல்லாம் ப்ரெஸ்லாம் உட்கட்சி விவகாரத்தை சொல்லக்கூடாது அப்படின்னா உட்கட்சி விவகாரத்தில் என்ன மறைமுகமாக நீங்கள் என்ன நடத்துறீங்க? எல்லாமே வந்து வெளிப்படையாக தானே இருக்குது. அங்கே என்ன பேசினாலும் வெளியில் வந்துடுது. எடப்பாடி பழனிசாமி தும்முனாலும் வெளியில் வந்துடுது. எடப்பாடி பழனிசாமி யாராவது எதிர்த்து பேசினாலும் வெளியில் வந்துடுது. கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி சண்டை போட்டாலும் வெளியில் வந்துடுது. வெளியில் வராமல் என்ன நடக்குது? எல்லாமே வெளியில் தானே வருது. உட்கட்சி பிரச்சனைனா ஒரு நாலு சோத்துக்குள்ளே நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு கூட்டத்தை போடுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, ரகசியமாக பேசுகிறீங்க அப்படின்னா அது வெளியில் வராமல் இருக்கலாம். கார்த்திக் தொண்டைமான் போயிட்டார், அன்வர் ராஜா போயிட்டார், இன்னும் எத்தனை பேர் போக காத்துட்டு இருக்காங்களோ அவங்கள பற்றி ஒரு கேள்வி கேட்டோம்னா அது உட்கட்சி பிரச்சனையாமல் அதை வந்து பொது வெளியில் சொல்லக்கூடாது. வேறு என்னத்தை நீங்கள் பேச போகிறீங்க? அப்போ உட்கட்சி பிரச்சனை தானே, அப்போ உட்கட்சி பிரச்சனை தானே. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி நீங்கள் பேசாமலே இருக்கணும் ப்ரெஸ் மீட்டில். ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி கேள்வி கேட்டால் மட்டும் உடனே பதில் சொல்லிடணும். ஆனால் இதுக்கு மட்டும் பதில் சொல்ல முடியாது. இதில் வந்து செய்தியாளர் சந்திப்பில் ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு, இருங்கண்ணே நீங்கள் பேசாதீங்கண்ணே அப்படிங்கிறார். அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மையாக உழைக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் எல்லாமே வந்து அவமதிச்சுட்டு வர்றாரு. இதில் குறிப்பாக நீங்கள் ஒன்று பாருங்களேன், அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி யார் யாரெல்லாம் வந்து பேசுனாங்களோ அவங்க பூராமே தொடர்ந்து அவமதிக்கிறாங்க. இப்போ செல்லூர் ராஜுவாக இருக்கட்டும், தம்பிதுரையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி பேசினவங்க. இப்போ இன்றைக்கி அவங்க எல்லாமே வந்து அவமதிக்கப்படுறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்புங்கிறது எங்கே இருக்குது? ஒரு கட்சி பிளவு நோக்கி போயிருச்சு, தொண்டர்கள் பிரிஞ்சிட்டாங்க. இன்றைக்கி அவங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம வந்து அரசியல் பண்ணி இன்றைக்கி வந்து தேர்தலை சந்தித்து நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுதா? ஏன்னா ஒரு தலைமை பண்புங்கிறது என்ன? எல்லாம் ஒருங்கிணைக்கணும், அரவணைக்கணும். இப்போ அண்ணன் தம்பிக்குள்ள ஏதோ ஒரு சண்டை வருது, நாலு பேர் சேர்றதே கிடையாதா? இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன அதிமுக வந்து உருவாக்குனாரா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குனது அம்மா கட்டுக்கோப்பாக கொண்டு வந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த அதிமுகவில் தலைமை பண்புல இருந்தாங்க, அது வரையிலும் நல்லா இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை பண்பு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விகளை தானே சந்திச்சுட்டு வருது, வெற்றிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நீ அதிமுக ஒருங்கிணைப்புன்னு சொல்லி யார் யார் பேசுனீங்களோ அவங்களுக்கு பூராமே நான் அவமதிப்பேன், அவங்க உங்களுக்கெல்லாம் மரியாதையை கொடுக்க மாட்டேன், நீங்கள் என்கிட்ட வந்து சரண்டர் ஆகித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தோடும் திமிரோடும் கடும் கோபத்தோடும் ஒரு இழிவாக நடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்புல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வி கண்டிப்பாக நிச்சயம் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காட்டமாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. வணக்கம்.